கொரியன் டிராமாலாம் இப்போ வந்துச்சு, விஜய் சார் அப்போவே அப்படி. இந்த மாதிரி டிடி சொன்ன விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஆக்சுவலாக சின்ன திரையில் முன்னணி தொகுப்பாளராக இருந்தவங்க தான் டிடி அப்படிங்கிற திவ்யதர்ஷினி. ஆனால் இப்போ ரீசெண்ட் டேஸாகவே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ், பட விழாக்கள் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை மட்டும்தான் தொகுத்து வழங்கிட்டு வராங்க. மேலும் இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா அவங்கள 2.7 மில்லியன் ஃபாலோவர்ஸ் வந்துட்டு ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அவங்க வெளியிடுற ஃபோட்டோக்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்புமே தொடர்ந்து கிடச்சிட்டு வருது. ஸோ இந்த நிலையில் டிடி பார்த்தீங்கன்னா இப்போது விஜய் சார் ஸ்டைலை ஃபாலோ பண்ணுறதா சொல்லி ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. டிஷர்ட் போட்டுக்கிட்டு அதுக்கு மேலே ஷர்ட் அணிகிறது தான் அந்த ஸ்டைலு. ஸோ இந்த ஸ்டைல் பார்த்தீங்கன்னா இப்போது கொரியன் ட்ராமாவில் கொரியன் பிரபலங்கள் யூஸ் பண்ணுறதை நம்ம பார்க்கலாம். ஆனால் விஜய் சார் அதை அப்போவே செஞ்சவர் அப்படிங்கிற மாதிரி டிடி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கொரியன் ட்ராமாலாம் இப்போ வந்துச்சு, நாங்கள்லாம் அப்போவே அந்த மாதிரி இந்த மாதிரி டிடி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதுக்கு விஜய் ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. ஸோ எனவே உங்களில் எத்தனை பேருக்கு டிடியை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.